எல்லாருக்கும் வணக்கம். நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புறநானூற்றில் நூற்றி தொண்ணூத்தி ஏழாம் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்ப வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். புறநானூற்றில் நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் பாடலை பாடியவர் கோனாட்டு எறிச்சலூர் மாடலன் மதுரை குமரனார். பாடப்பட்ட மன்னன் சோழன் குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன். இச்சோழ மன்னன் குராப்பள்ளி என்னும் இடத்தில் இறந்ததால் சோழன் குராப்பள்ளி துஞ்சிய பெருந்திருமாவளவன் என்று அழைக்கப்பட்டான். அரசன் புலவர்க்கு பரிசளிப்பதற்கு காலம் நீட்டினான். அதனால் கோபமடைந்த புலவர், அரசே, அரசர்களிடம் தேர்களும் படைகளும் மிகுதியாக இருப்பதாலோ பல போர்களில் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதற்காகவோ நாங்கள் அவர்களை வியந்து பாராட்டுவதில்லை. சிறிய ஊரின் மன்னர்களாக இருந்தாலும் எங்கள் பெருமையை உணர்ந்தவர்களைத்தான் நாங்கள் பாராட்டுவோம். எத்துணை துன்பம் வந்தாலும் உண்மை உணர்வும் நல்லறிவும் இல்லாதவர்களின் செல்வத்தை விரும்ப மாட்டோம். நல்லறிவு உடையவர்கள் வறுமையில் இருந்தாலும் அவர்களை பெரிதும் பாராட்டுவோம் என்று இப்பாடலில் தன் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறார். திணை பாடான் திணை. ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல் இயல்புகளை சிறப்பித்து கூறுவது பாடான் திணை. துறை பரிசில் கடாநிலை. பரிசில் கடாநிலை என்பது உன்னை பாடிய எல்லோரும் பரிசில் பெற்றனர் என்று கூறி தனக்கும் பரிசில் வேண்டும் என்று புரவலரிடம் தனது விருப்பத்தை வெளிப்படுத்துவதை குறிக்கும். இப்போது பாடலினை பார்க்கலாம். வழி நடந்தன்ன வாய்ச்செலல் இவுளியோடு. வழினா காற்று, வாவுதல் அப்படின்னா தாவுதல், இவுளி அப்படின்றது இந்த இடத்துல குதிரையை குறிக்கும். அதாவது காற்றை போல தாவி செல்லும் குதிரைகளையும் கொடி நுடங்கு மிசைய தேரினர் எனா. நுடங்கு அப்படின்னா ஆடுதல், கொடிகள் அசைந்தாடும் தேர்களும், அதாவது காற்றை போல தாவி செல்லக்கூடிய குதிரைகளையும் கொடிகள் அசைந்தாடக்கூடிய தேர்களையும் கடல் கண்டன்ன ஒன்படை தானையடு. தானை அப்படின்றது படை, அதாவது கடல் போன்ற படைகளையும் உடைய மலை மாறு மலைக்கும் களிற்றினர் என, அதாவது மலையையும் எதிர்த்து போர் புரியவல்ல களிறுகளும் உடையவர்கள் என்பதற்காகவோ, அதாவது காற்றை போல தாவி செல்லக்கூடிய குதிரைகளையும் கொடிகள் அசைந்தாடும் தேர்களையும் கடல் போன்ற படையும் உடையவர்களையும் அடுத்து இப்படி மலையையும் எதிர்த்து போர் புரிய வல்ல களிர்னா யானைகளை உடையவர்கள் என்பதற்காகவோ உறும் உடன்றன்ன உட்குவரு முரசமோடு சிறு உருமேம்படும் வென்றியர் எனா. உரும்னா இடி, உட்குனா அச்சம், செரு என்பது போர். இடி போல் ஒலிக்கும் அச்சம் தரும் முரசோடு போரில் வெற்றி பெற்றவர்கள் என்பதற்காக, பல அச்சம் தரும் போர்கள்ல வெற்றி பெற்றார்கள் என்பதற்காகவோ மண்கிழு தானை ஒன்பூண் வேந்தர் வெண்குடை செல்வம் வியத்தலும் வியத்தலோ இலமே. பெரும் நிலத்தை ஆளும் ஒளி பொருந்திய அணிகலன்கள் அணிந்த அரசர்களின் வெண்கொற்ற குடையுடன் விளங்கும் செல்வத்தை நாங்கள் மதிப்பது இல்லை. அவங்க பல தேர்களை வச்சிருக்காங்க, குதிரைகளை வச்சிருக்காங்க, கடல் போன்ற படைகளை வச்சிருக்காங்க, பல போர்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றதுக்காக அவங்கள நாங்க பார்த்து வியப்பது கிடையாது. எம்மால் வியக்கப்படுமோரே, நாங்க அப்போ யாரை வியப்போம் அப்படின்னா இடுமுள் படப்பை மறி மேய்ந்து, மறி அப்படின்றது ஆட்டுக்குட்டி, மறி மேய்ந்து ஒளிந்த குறுநகை முன்னை கொழுங்கன் குற்றடகு, முன்னைனா முக்கீரை, முன்னை கீரை, அடகுனா கீரை, புன்புல வரகின் சொன்றியொடு, சொன்றியடுன்றது சொன்றின்றது சோற்றினை குறிக்கும். பெரும் சீரூர் மன்னர் ஆயினும் எம்பையின் பாடறிந்து ஒழுகும் பண்பினாரே. படப்பை அப்படின்றது தோட்டம். முள் வேலியை உடைய தோட்டத்தில் ஆடு மேய்ந்தது போக மிஞ்சியுள்ள சிறிய இலையுள்ள மணம் நிறைந்த முன்னைக்கீரையை புன்செய் நிலத்தில் விளைந்த வரகு சோற்றுடன் உண்ணும் மக்களை உடைய சிறிய அரசனாக இருந்தாலும் எம்மிடத்து பழகும் முறையறிந்து நடக்கும் பண்புடையவர்களைத்தான் நாங்கள் மதிப்போம். அதாவது அந்த ஆடுகள் மேய்ந்தது போக இருக்கக்கூடிய அந்த சிறிய மனமும் வீசக்கூடிய கீரைகளை சமைத்து சாப்பிடக்கூடிய வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசனாக இருக்கக்கூடிய அந்த சிற்றரசர்கள் எம்மிடத்து எப்படி பக பழகுறாங்களோ அவங்களுடைய அந்த பண்பினைத்தான் நாங்க மதிப்போம். மிக பேர் எவ்வம் உரினும் அனைத்தும் உணர்ச்சி இல்லோர் உடைமை உள்ளே நல்லறிவுடையோர் நல்குரவு உள்ளுதலும் பெருமையாம் உவந்து நனி பெறுதி. எவ்வம் அப்படின்றது துன்பம், நல்குரவு அப்படின்றது வறுமை, நனின்றது மிகவும். மிகப்பெரிய துன்பமுற்றாலும் எங்களிடம் அன்பு இல்லாதவர்களின் செல்வத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அரசனே, நல்ல அறிவுடையவர்களின் வறுமையை மிகவும் மகிழ்வோடு பெருமையாக ஏற்றுக்கொள்வோம் அப்படின்றார். அதாவது அரசர்கள் நீங்க எல்லாம் செல்வமாக மிகுந்த செல்வத்தோடு செழிப்போட இருந்தாலும் புலவர்களாகிய எங்களை மதிக்கலனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த படைகளையோ உங்களுடைய வெற்றியையோ உங்களுடைய புகழையோ நாங்க மதிக்கிறது கிடையாது. வறுமையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசனாக இருக்கக்கூடிய ஒரு சிற்றரசனாக இருந்தாலும் அவன் எங்களிடம் பழகும் விதத்திலும் அவன் எங்களுக்கு தரக்கூடிய மரியாதையை வைத்துதான் அந்த அரசனை நாங்க மதிக்கிறோம். அப்போ உங்களை பாடி பரிசில் பெற வந்திருக்க புலவர்களுக்கு நீங்க அவங்களுக்கு உரிய மரியாதையை கொடுங்க அப்படின்னு இந்த பாடல்ல ஆசிரியர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யறாரு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.